கடந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி தொடங்கி எட்டு நாட்கள் நடைபெற்ற காரசாரமான விவாதங்களுக்கு பிறகு பதிமூன்றாவது மலேசிய திட்டம் மீதான மசோதா மக்களவையில் பெரும்பான்மை குரல் வாக்கெடுப்பின் மூலம் நேற்று நிறைவேற்றப்பட்டது. சமூகவியல், பொருளியல், உயர் தொழில்நுட்பம், வீடமைப்பு, வேலைவாய்ப்பு, உயர் வருமானம் உட்பட பல்வேறு துறைகளை உள்ளடக்கி மலேசியாவை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னெடுத்துச் செல்லும் பிரதான பதிமூன்றாவது மலேசிய திட்டம் வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஈராயிரத்து முப்பது வரை உள்ளடக்கிய பதிமூன்றாவது மலேசிய திட்ட மசோதா நிறைவேற்றம் மீதான இறுதி அமர்வு விவாதம் கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கியது. கிராமப்புற மேம்பாட்டில் உள்ள இடைவெளிகள், நிதி ஒதுக்கீடுகளில் வெளிப்படைத்தன்மை, செயற்கை நுண்ணறிவு மற்றும் திறன் மேம்பாடு குறித்த அச்சங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்தும் களமாக பதிமூன்றாவது மலேசிய திட்ட மசோதா விவாதம் அமைந்தது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி மக்களவையில் பதிமூன்றாவது மலேசிய திட்டம் மீதான மசோதாவை தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்த வளர்ச்சி, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, டிஜிட்டல் மயமாக்கல், கல்வி, சுகாதாரத்துறை முதலியவற்றை வலுப்படுத்துவதாக அன்வாரின் உரை அமைந்திருந்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.